ஹலோ ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நாகர்கோயிலில் இருக்க மாத்தூர் தொட்டிப்பாலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அந்த காலத்தில் முதலமைச்சராக காமராஜர் இருக்கும்போது அவரோட கைடன்ஸில் இந்த தொட்டிப்பாலம் வந்து கட்டி இதை வந்து டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றிட்டாங்க. இது வந்து எப்போ கட்டினாங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் கட்டியிருக்காங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச உலகத்திலே ரொம்ப நீளமான, அடியும் ஹைட்டு அதிகம், பிரிட்ஜோட டிஸ்டன்ஸும் பெருசாக இதுதான் இருக்குன்னு இப்போதைக்கு சொல்கிறாங்க. இது எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னா நூற்றி பதினஞ்சு அடி உயரமும் ஒரு கிலோமீட்டர் அந்த வாக்கிங் டிஸ்டன்ஸும், அந்த பாலத்தோட லென்த் வந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதோட ஹைட் வந்து நூற்றி பதினஞ்சு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆள் அந்த அந்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்க அந்த தொட்டி பாலம், அதாவது அந்த தண்ணி முழுகிற இடம் வந்து ஒரு ஆள் முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கும். அதாவது செவன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபீட் அடி தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோட அந்த தூண் வந்து எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி எட்டு தூண், அதாவது அந்த பில்லர் வந்து இருபத்தி எட்டு பில்லர் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓ,
ரொம்ப ஆழம் இருக்கும் டியூட். இல்ல
ஆழம்லாம் இல்லைம்மா. இந்த தண்ணியை இந்த ஹில்லுக்கு ரெண்டுக்கு நடுவுக்கு நடுவில் வந்து இந்த ஓ
ஏய் செம்மையா இருக்கு. ரிஷி வாடா, நீ அம்மா உன்னை தூக்கிக்கிறேன்.
ஆனால் நீ சரியான திரும்ப என்ன மாதிரி எடுத்து விட்டுட்டு
குடு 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 வா. அப்பா கொஞ்ச நேரம் வீடு எடுத்துடட்டும்.
கேர்ஃபுல் கேர்ஃபுல் போ, நடந்து போ.
ஏய் பயமா இருக்கு எனக்கு. போ.
ஒரு ஒரு வியூ சொல்லிட்டா ஹரிசாண்டலேருந்தே சொல்கிறேன், அப்படியே ரெக்கார்ட் பண்ணு, ஓகேவா? பேசுறியா? ரெடியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியாவிலேயே ரொம்ப பெரிய பிரிட்ஜ். அது வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு கடத்துறதுக்காக சுமார் ஆயிரத்தி இரநூத்தம்பது மீட்டர் நீங்கள் ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஹைட் போட்டிருப்பாங்க. ஏஷியாவில் இது போல் லாங்கஸ்ட் பிரிட்ஜ். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி போகும், இதில் வாக்கபிள் இது பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கு கீழே அண்டர்நீத்தில் வந்து சில ரிவர் மாதிரியான செட்டப்லாம் போயிட்டு இருக்கு. அது ஏதோ கொஞ்சம் வேலை ஏற்பாடுலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. பட் ஏஷியாவிலேயே அந்த காலத்தில் பிரில்லியண்ட்டாக வச்சுருக்காங்க பாருங்க நம்ம ஆளுங்க. சூப்பர்.
ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு தெரியுது. இங்கெல்லாம் குளிக்கிறாங்க, போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க, தண்ணி போகுது. அப்படி இந்த வியூ பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு. This is for my ஷார்ட்ஸு
அதாம்மா ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்குது.
அழகா இருக்குது.
ஸோ இதான் ஒரு முக்கியமான இடம். அங்கேருந்து தண்ணியை எடுத்து வந்த நம்ம ஆளுங்க இந்த இடத்த பிரித்து திரும்ப அடுத்த லேண்டில் விட்டுட்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு பாருங்கள், இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு. இந்த தண்ணியை அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக, சாரி கை வச்சிட்டேன், கீழே கடலாக இருக்குது, இறங்கி நடந்து போகலாம். இதுதான் மெயினான இடம். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதே இந்த தண்ணி இங்கே விடுறதுக்கு தான். அமேசிங் டெக்னாலஜி, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த பிரிட்ஜோட பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸில் போட்டிருக்காங்க. எவ்வளோ தொட்டி, தொட்டியோட ஹைட் இவ்வளோ தான். ஸோ இங்கேருந்து ஆரம்பித்து அது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. இது வந்து அது கீழே இறங்கி போகிறதுக்கான பாத் அப்படியே செட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த கான்செப்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நம்ம கீழே பாலம் கட்டி கீழே தான் தண்ணி விடுவோம், ரயில் விடுவோம், எல்லாம் பண்ணுவோம். நம்ம பாலத்து மேலே தண்ணி விட்டுருக்கோம் பாருங்க. அப்பா, ஐடியாக்காரனுக்கு அவார்டே கொடுக்கணும். பலாப்பழம் சுட சுட சிப்ஸ்.
The Great Wall of China மாதிரி.
அதில் மேலே மக்கள்லாம் எழுதியிருக்காங்க.
ஆசையா இருக்கு எனக்கு. ஒரு நிமிஷம் இல்லைன்னு அப்படியே கூப்பிடணும். ரிஷி வா, அம்மா கூப்பிடுறேன் வா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நார்மலான ஒரு பெரிய ராக். அந்த ராக்கில் ஒரு கான்ட்ராக்டை போட்டு, சாரி காங்க்ரீட்டை போட்டு இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. ஹைலைட் என்னன்னா, மேலே போயிட்டு இந்த ஸ்லாப்லாம் எப்படி போட்டிருப்பாங்க இவ்வளோ பெரிய ஹைட்டுக்குன்னு தெரில. இது நான் அதுக்கு அடுத்தது பார்த்தாலும் ஒரு டவுட் இருக்கு பாருங்க.
கம்பி மட்டும் இருக்கு பாரு.
போ போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். ஆனால் மேலே அந்த ஸ்லாப் எப்படி போட்டிருப்பாங்க?
யோகி கீழே இறங்கும் போது வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் இறங்கும்.
என்னப்பா என்ன வேணும்? என்னது புரியல.
ஸோ இங்கே இருக்க தண்ணி தான் இது வழியாக வருது. அங்கே இருக்க தண்ணி தான் அப்படிக்கா போகுது. இங்கே இருக்க தண்ணி தான் இப்படிக்கா போகுது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலியோடு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஒன் டே கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் இங்கே எதுவும் குளிக்கிறதுக்கான வசதியெல்லாம் இங்கே எதுவும் தனியாக தான் செட் பண்ணியிருக்கிறாங்களே தவிர இங்கே இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இங்கேயும் போய்ட்டுருக்கு. இது வரைக்கும் மூணு இடத்துல போயிருக்கோம், மூணு இடத்துலையுமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தான்.
வேற பத்து ரூபாய் நெல்லி வேணுமா?
இல்லை இல்லை வேணாம். ஐஷோ டேஸ்ட் எப்படி இருக்குது? ரிஷி பலாப்பழம் சாப்பிட்றியா? காட்டு என்ன வாங்கியிருக்கேன்னு.
ம்
ஸோ இதுதான் இந்த ஊர் ஸ்பெஷல். அமேசிங்காக இருக்குது. ம்
ம் எப்படி இருக்க?
ஓகே, மேங்கோ
இது தர தர ரிஷி காரம். மேங்கோ ஒன்று ஸ்பைசி இல்லாம உனக்கு கொடு.
ம் எடுத்துக்கோ. ம்.
ஓகேவா? போதுமா?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏசியால இதுதான் ரொம்ப நீளமான தொட்டிப்பாலம். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணி எதுக்காக போகுதுன்னா விளவங்கோடு மற்றும் கல்குளம் பகுதியில் இருக்கிற ஊர்களுக்கு விவசாய தேவைக்காக போகுது. நம்ம பாலம் கீழே போட்டு அதுக்கு பாலத்துக்கு கீழே தண்ணி போய் பார்த்துருப்போம். ஒரு பாலத்தை போட்டு பாலத்துக்கு மேலே தண்ணி போய் இதுதான் முதல் தடவையாக இருக்குது. இதை கண்டிப்பாக நாகர்கோயிலுக்கு வந்தால் நீங்கள் எல்லாரும் ட்ரை, அதாவது பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ்ன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இது முடிச்சுட்டு வெளியில் வந்தால் ஃபுல்லாக அதாவது அன்னாச்சி பழம், அப்புறம் ஜாக் ஃப்ரூட் எல்லாமே விற்கிறாங்க. மஸ்ட் ட்ரைனே சொல்லுவேன். ஸோ இந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னா நடந்து போயிட்டு கீழே நடந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே வந்து ஒரு பார்க் இருக்குது, கிட்ஸுக்காக பார்க் இருக்குது, குளிக்கிற ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அண்ட் இங்கே வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அதாவது கச்ச கச்ச கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஆனால் கீழேயும் பாலத்துக்கு கீழேயும் தண்ணி போகிறதுனால மக்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி அதுலேயுமே விளாடி ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நாங்கள் போன பல பிளேஸோட வீடியோஸ்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.